இருக்கிறேன். அதுக்கு பரிபூரண பலன் தேட யாத்திரைகள் போங்கோ, நற்கருணைக்கு முன்னுக்கு இருங்கோ, ஜெபமாலை சொல்லுங்கோ, பாவ சங்கீர்த்தன கூட்டுக்கு போங்கோ, சேரிட்டபிள் ஒர்க், இரக்க செயல்கள் செய்து கடவுள் உங்களுக்கு கொடுத்த அந்த மன்னிப்பை நிறைவாய் பெற்றுக்கொள்ள இந்த கறையை உங்கள் இருதயத்திலிருந்து எடுத்து விடுங்க. வடிவா அந்த கார்டினல் விளங்கப்படுத்தினார் அவர் ஒரு யூடியூப்ல, what is indulgence. ஆகவே அன்பானவர்களே, நீங்கள் இது இன்றைக்கு என்ன பொறுத்தவரை எட்டாவது நவநாள். நாளைக்கு நாங்கள் எல்லாம் மிச்சம் சீரியஸா ஊர்வலம் போறதை பற்றியோ வெஸ்பர் வழிபாடை பற்றியோ இருப்போம். ஒரு பெருநாள் நிறைவு சகோதரர்களே, நல்ல பாவ பொறுத்தல், நல்ல பாவ பொறுத்தல். இது தபசு காலம் மாதிரி இருக்கும். இந்த பாவப்பொறுத்தல் சடங்கு நடக்கிறது. நாங்க எல்லாம் இந்த ரிட்ரீட் ப்ரீச் பண்ண போறோம். நாங்கள் 3 days retreat, 5 days retreat போகல அந்த தேர்ட் டே ஒரு ரெக்கலெக்ஷன் ஒன்று வைப்போம், டாக் ஒன்று. என்னத்துக்கு கேட்டா பாவ சங்கீர்த்தனத்துக்கு. இப்ப அந்த பிராங்க் இதுல இருந்தது நான் பார்த்தேன். நாங்க ஒரு யூத்துக்கு விஜில் சர்வீஸ் ஒன்று செய்து கொண்டிருக்கோம். சிங்களம் தமிழ் பிள்ளைகள் எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு 10 மணி போல நற்கருணை எழுந்தேற்றம் பண்ணி பிரைஸ் அண்ட் வர்ஷிப் நடந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு பக்கத்துல இருந்த அந்த சிங்கள பிரீஸ்ட் சொல்றார், ஆண்டவர் சொல்றார், நாம கதைக்கிறத நிப்பாட்டிட்டு நம்ம சுவாமிமார் எல்லாரும் போய் பாவ சங்கீர்த்தன கூட்டுல இருப்போம் என்று. அன்னைக்கு ஒரு 15 சுவாமிமார் நிக்கிறாங்க அந்த இடத்துல, இரவு 10 மணி. பிராங்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா பிராங்க் அந்த கதை சொல்லும். நற்கருணை எழுந்தேற்றம் பண்ணி விட்டுட்டு அப்படியே நாங்க எழும்பி ஸ்டோலை போட்டுட்டு திரும்ப போய் மரத்துக்கு அங்க எல்லாம் 15 பேரும் பாவ சங்கீர்த்தனத்துக்கு இருந்தோம். அழுகை அழுகையோடு பாவ சங்கீர்த்தனம். சிலாக்கள் அரை மணித்தியாலம் 20 நிமிஷம் எல்லாம் அழுது அழுது கதைச்சாங்க. அவங்களோட கையெல்லாம் பிடிச்சி நானெல்லாம் அழுது சொன்னேன், அம்மனே மோட்சத்துல இன்றைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்படி அந்த பிள்ளைகள், Frank, you remember that day? அந்த பாவப்பொறுத்தல் நடந்துச்சு மன்னார்ல. நாங்க இரவு நற்கருணை வழிபாட்டுல இடையில நிப்பாட்டிட்டு எல்லாரும் போய் பாவப்பொறுத்தலுக்கு போயிருந்தோம். அந்த நேரத்துல நம்புங்க, சுவாமிமார் நாங்களும் மாறி மாறி பாவ சங்கீர்த்தனம் செய்து வந்தோம். ஒரு ஃபாதர் என்னை இறுக்க கட்டி பிடிச்சி சொன்னார், "Thank you for forgiving my sins." And I said, "Can I make my confession?" So இன்றைக்கு நாம யாரை சந்தோஷப்படுத்த போறோம் என்றதற்கா பாருங்க. இன்றைக்கு நாம சந்தோஷப்படுத்துறேன்னா ஐஸ்கிரீம் பண்ணி கொடுக்கலாம், சாக்லேட் பண்ணி கொடுக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம், போன் வாங்கி கொடுக்கலாம். ஆண்டவர் சொல்றார், உன்னை மோட்சத்துக்கு நான் தகுதி உள்ளவனாக்குவேன். அந்த சந்தோஷத்தை இந்த உலகத்துல நமக்கு யாரும் தர முடியாது. Nobody can buy your ticket to heaven except Christ.
இயேசு சுவாமியை தவிர பரலோகத்துக்கான அந்த டிக்கெட்டை, அந்த நுழைவாயில் சீட்டை நமக்கு தரக்கூடியவர் இயேசு ஆண்டவர் தான். ஆகவே இன்றைக்கு நீங்க இன்றைக்கோ நாளைக்கோ எனக்கு தெரியாது, இன்றைக்கு உங்களுக்கு எவ்வளவு பேருக்கு அந்த பாவப்பொறுத்தல் சந்தர்ப்பம் கிடைச்சிச்சோ, ஆண்டவர்கிட்ட போய் சொல்லுங்க, ஆண்டவரே நான் பலவீனனா இருக்கிறேன். அவர் சொல்வார், it's okay, நீ உண்மையா வந்து என்றா உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. அந்த நான் சொன்ன சூசன்னாட கதை வடிவா கான்ட்ரரியா பாருங்க. பாவமே செய்யாத ஒரு பிள்ளைய ஆண்டவர் காப்பாத்தினார். அதுவும் அவருடைய இரக்க மனம். ஐயோ, ஏன் ஒரு பாவி சும்மா பாவம் இல்லாத பிள்ளை தண்டிக்கப்படணும் என்று அந்த பிள்ளையை காப்பாத்தினவர் பாவியாக லேபிள் ஒட்டப்பட்டு அந்த பிள்ளை சொல்லவே இல்லை ஒரு வார்த்தை. சும்மா என்னைய கொண்டு வந்து விட்டுருக்காங்க சார் என்று கூட அந்த பிள்ளை சொல்ல இல்லை. அந்த பிள்ளை சைலண்டா சொல்லிச்சு, அவங்க சொன்னது சரிதான், ஆனா நான் மனம் திரும்புகிறேன். இந்த ஸ்கிரிப்சர் ஸ்காலர்ஸ் சொல்றாங்க, Jesus Christ became the savior for that prostitute. எனக்கும் உங்களுக்கும் இந்த இயேசு சுவாமி தான் இரட்சகர். ஆகவே இன்றைக்கு நாம் இப்ப மெதுவாக எல்லாரும் ஒருக்கா எழுந்து நிற்போமா சகோதரர்களே? ஒருக்கா எழுந்து நில்லுங்க. நான் உங்களுக்கு இன்னும் ஒரு சத்தியம் என்று சொல்ல போகிறேன். எழுந்து நில்லுங்க, ஒருக்கா எழும்பி நில்லுங்க, எழுந்து நில்லுங்க. ஏலாதாக்கள், வயசு போனவர்கள், என்ன ஃபாதர் எழும்பாட்டி இன்னும் நக்கலை கிக்கல் அடிச்சிருவீங்களா, நான் எழும்பினேன்டா எனக்கு கொஞ்சம் இடுப்பு வருத்தம் ஃபாதர், எனக்கு முழங்கால் சில்லு நோவுற ஃபாதர் என்றா ப்ளீஸ் இருங்கோ. சகோதரர்களே, எங்களுடைய திருத்தந்தையின் பெயர் 14ஆம் லியோ. இதுக்கு முன்னுக்கு ஒரு பாப்பரசர் இருந்தார், 13ஆம் லியோ. அவர் ஒரு காட்சி கண்டாராம், பூச வச்சு முடிய பூச வச்சுக்கலாம். 1884. பாதி இருதயதாசத்தை நீங்க கேட்டீங்கன்னா அந்த சபத்திட வல்லமை நான் அவர்கிட்ட பார்த்திருக்கிறேன். இந்த யாழ்ப்பாண மறை மாவட்டத்துக்கு நான் முதல் முதல் நற்செய்தி சொல்ல வந்தது 2005ஆம் ஆண்டு. 20 வருஷமா நான் இப்ப நற்செய்தி சொல்றேன். இந்த வந்து போறேன். ஃபாதர் சர்ச்சுக்கு நான் போயிருந்தேன், பாயிண்ட் பெட்ரோக்கு. ஃபாதர் பிளஸ் பண்ணுவார். இந்த பேய்கள் வர்றவங்க, வருத்தக்காரர், அவர் வச்சிருக்கிற சிலுவையை நுனிய பிடிச்சாலே ஆடுவாங்க. நான் அந்த ஒரு இளம் குருவானவராக நான் ஃபாதர்கிட்ட அந்த அற்புதத்தை கண்டேன். அப்ப நான் கேட்டேன், இது என்ன? It's Jesus. கவனமா கேளுங்க. 1884ஆம் ஆண்டு இந்த 13ஆம் லியோ என்கிற திருத்தந்தை பூச முடிச்சிட்டு முழங்கால்.